இந்த பிரச்சனைகள் இருப்பவர்கள் தவறுதலாக கூட சுரக்காயை சாப்பிடவே கூடாது. அது ஏன் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த காய்கறியில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளது. அது சில சமயங்களில் பெண்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும். பல்வேறு மருத்துவ குணங்கள் அடங்கியுள்ளது சுரக்காயில். சுரக்காயின் சாறு மிகவும் நன்மையளிக்கும். சுரக்காயை நன்கு கழுவி தோல்களை சீவி சாறினை பிழிந்து அருந்தி வந்தால் வயிற்று சம்பந்தமான நோய்களுக்கும் மற்றும் பித்தம் போன்ற நோய்களுக்கு மருந்தாகும். மலச்சிக்கல் உள்ளவர்கள் சுரக்காயின் சாறை தொடர்ந்து அருந்தி வந்தால் பலன் படலாம். இருப்பினும் சீமை சுரைக்காய் எல்லாருக்கும் பொருந்தாது. இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு ஆபத்தாக போய் முடியும். மேலும் கர்ப்பிணி பெண்கள் சுரைக்காயை சாப்பிடுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வாமை உள்ள நோயாளிகள் சாப்பிடக்கூடாது. இருப்பினும் சிறிதளவு சாப்பிடலாம். வாய்வு, அஜீரணம் மற்றும் வயிற்றுப்புண் இருப்பவர்கள் சுரைக்காய் சாப்பிடுவதை தடை விதிக்கப்பட்டுள்ளது. சுரக்காயின் சாறு கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் ஆபத்தானது. மேலும் சிறிதளவு உண்ண ஆசைப்பட்டால் மருத்துவரை அணுக வேண்டும். சுரக்காயை சாப்பிட்ட பிறகு அரிப்பு, தோலில் சொறி, மூச்சு விடுதல் சிரமம், தொண்டை வீக்கம் போன்றவை ஏற்பட்டால் அலர்ஜி பிரச்சனை உள்ளவர்கள் இப்படி நிலையில் ஒருபோதும் இந்த காய்கறியை அவர்கள் சாப்பிடக்கூடாது. நம்ம சேனலில் நிறைய மருத்துவ குறிப்பு போட்டுட்ருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.